Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
சோகமான வெற்றி அப்படி சொல்லலாம், இல்லை வந்து சந்தோஷமான தோல்வி, இப்படியெல்லாம் நம்ம வந்து வழக்கில் வழக்காடு மொழிகளில் பேசுவோம். நானூறு இடம் வரும், முந்நூற்றி எழுபது தனிப்பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்னு சொல்லி தான் எல்லாரும் நம்புனாங்க. அந்த வகையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் தான். என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகிறது, பிரதமராக மோடி தான் இருக்க போகிறார், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எப்படி அதை கொண்டு போக போகிறாரு தான் இன்னைக்கு மில்லியன் டாலர் கேள்வி.
அந்த அளவுக்கு ஆட்சி சிறப்பாக நடத்த முடியாதுன்னு சொல்ல வரீங்களா, இல்ல ரெண்டு பேரும் நெருக்கடி கொடுப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ரெண்டு பொண்டாட்டிக்காரன் நிலைமை எப்படி இருக்குமோ அப்படிதான். இதுல வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாரு சந்திரபாபு. எப்படின்னா, மகனை முதல்வர் ஆக்கிட்டா இவர் நேரடியா கேபினட் மினிஸ்டர் ஆகலாம்ல. சந்திரபாபு நாயுடு நம்பர் டூவாக அமித்ஷா இடத்துல நினைச்சு பாருங்க. ஒன்று, நீங்கள் வந்து தோற்று போயிருந்தால் நீங்க வந்து ரொம்ப கௌரவமாக கூட போயிருப்பீங்க. இப்ப நீங்க வந்து மைனாரிட்டியா இருக்கீங்க, ஒரு பெரிய சங்கடம், பெரிய சங்கடம்.
ஸோ மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் அளவுக்கு மன்மோகன் சிங் ஈஸியா டேக்கிள் பண்ணி நடத்திட்டாரு.
ஏங்க மண்
ஸோ அந்த திறமை வந்து மோடிக்கு இருக்குமா?
இதுதான் நீங்க சரியான பாயிண்ட்க்கு வந்திருக்கீங்க.
உங்க ரெண்டு பேருமே வேணாம், மம்தா வந்து மோடிக்கு ஆதரவு கொடுத்தா என்ன ஆகும்?
இப்ப இதே சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாராவது கொஞ்சம் வந்து எங்களுக்கு சபாநாயகர் கொடுங்க, கேபினட் மினிஸ்டர் கொடுங்கன்னு கேட்பாரு. மம்தா பானர்ஜி நேரடியாக ஸ்ட்ரைட்டா ஏன் நான் பிரதமராக இருக்கக்கூடாதுன்னு கேட்பான். நீங்க எப்படிதான் இருந்தாலும் இது மோடியுடைய ஆட்சி இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்சி. ஆர்எஸ்எஸ் வந்து என்ன நினைக்குதோ அதுதான். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செப்டம்பர் பதினைந்தோட மோடிக்கு எழுபத்தி ஐந்து வயது ஆயிடுது. மோடியை வச்சிருப்பாங்களா? உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆர்எஸ்எஸ் சாதாரணமாக எடை போடாதீங்க.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு புதுமடம் ஹலீம் அவர்கள் உள்ளார். வணக்கம் ஹலீம் சார்.
வணக்கம்.
குறிப்பாக வரலாறு தொட்டு பல விஷயங்களை பேசியிருக்கோம், அரசியலும் நாம பேச ஆரம்பிக்க போறோம். மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக ஆக போகிறார். இன்னைக்கு என்டிஏ கூட்டம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நிதிஷ்குமாரும் சரி, அதே போல சந்திரபாபு நாயுடுவும் சரி, மோடியை வானளாவி புகழ்ந்து இந்தியாவுக்கான எதிர்காலம், இனிமேல் எதிர்கட்சிகளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு மோடியை புகழ்ந்து பாஜக புகழ்ந்து பேசியிருக்காங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ள சில உரசல்கள் இருப்பதாக தெரியுது. மிக முக்கியமான போர்ட்போலியோவை எல்லாருமே கேட்குறாங்க. குறிப்பாக சபாநாயகர் பதவி, அது ரொம்ப முக்கியமான பதவி. அதை வந்து நிதிஷ்குமாரும் கேட்கிறாரு, சந்திரபாபு நாயுடுவும் கேட்குறாங்க. அதே போல உள்துறை, பாதுகாப்புத்துறை, ரயில்வே, நிதித்துறை போன்ற துறை எல்லாமே முக்கியமான துறை. அதையுமே ரெண்டு பேருமே கேட்குறாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு? டெல்லி வட்டாரங்கள் எப்படி போயிட்டு இருக்கு?
அதாவது ஒரு சோகமான வெற்றி அப்படி சொல்லலாம், இல்லை வந்து சந்தோஷமான தோல்வி இப்படியெல்லாம் நம்ம வந்து வழக்கில் வழக்காடல் மொழிகளில் பேசுவோம்.
ம்
அந்த வகையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு தான்.
ம் ம்
ஒரு நானூறு இடம் வரும், முந்நூற்றி எழுபது தனிப்பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்னு சொல்லி தான் எல்லாரும் நம்புனாங்க. எக்ஸிட் போல் வந்து இன்னும் தாண்டிச்சு, த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படிதான்.
த்ரீ ஃபிஃப்டி
ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னோம், வராது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொன்னோம். ஆனால் இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை இல்லாமல் டூ ஃபார்ட்டிலே நிற்கிது. இப்போ எல்லாரும் சொன்னாங்க, என்ன பாஜக தானே இன்றைக்கும் பெரிய கட்சி, அவங்க தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. தேர்தலுக்கு முன்பாகவே எல்லாருமே சொன்னோம், பாஜக தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஓகே.
எந்த காலகட்டத்திலையும் இந்த இப்போது உள்ள சூழ்நிலையில காங்கிரஸ் வந்து ஒரு தனி மெஜாரிட்டியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பது இடங்கள் தான் அவங்க வந்தாங்க. எதிர்கட்சியா இருப்பதுக்கே வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க.
குறிப்பா மோடி பிரச்சாரத்தில் என்ன சொன்னாரு, ராகுல் காந்தியோடைய வயசு அளவுக்கு தான் அந்த சீட்டே வரும்னு சொன்னார். அதையும் தாண்டி தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு ஜெயிச்சிருக்காங்க.
அப்போ ராகுல் காந்தி இன்னொரு தொண்ணூத்தொம்பது வயசு இருப்பார் அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா நூறு இடங்களை தொடுத்துட்டாங்க கிட்டத்தட்ட. ஏனென்றால் காங்கிரஸ் நூறு இடத்தை தான் வாங்கும்னு சொல்லி தான் ப்ரிடிக்ஷனே.
ஆமா,
அது நூறு வாங்கிட்டாவே அவங்களுக்கு பெரிய சக்சஸ் நினைச்சாங்க, அதை வாங்கிட்டாங்க. அது ஒன்று.
Pass mark.
ஆமாம். இரண்டாவது நீ சொன்னீங்க, இப்போ கூட இருக்க உங்களுடைய சங்கடங்கள், இடைஞ்சல்கள் போர்ட்ஃபோலியோவில் கேட்குறாங்க, கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. எங்க இரநூத்தி நாற்பது பேலன்ஸ் இருக்கிறவங்களுடைய சப்போர்ட்ல ஆட்சி விடுவாங்களா? அது ரெண்டு பேர் யாருன்னு நினச்சிக்கிட்டீங்க? ஒருத்தர் நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருடைய வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பத்து வருடங்களில் ஐந்து முறை கட்சி அந்த பக்கம் இந்த பக்கம் போனவர். அப்படி அவருக்கு தேவை ஆட்சி.
மாறி மாறி ஆட்சியிலேயே உட்கார்ந்து இருக்காரு
அவர் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது கூட என்னை நீங்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கணும்னு சொன்னார். அது முடியாதனால வெளியே வந்தவர் தான். ஏங்க இன்னொரு விஷயம், பீகார்ல வந்து மூன்று பெரிய கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்து இடங்களை வெற்றி பெற்றாங்க. தேஜஸ்வி யாதவ் அதே மாதிரி எழுபத்தி ஐந்து இடங்கள். இவங்க எத்தனை இடம் வெற்றி பெற்று இருந்திருக்காங்க? நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலா தான். ஆனால் யார் முதல்வராக இருக்குது?
நிதிஷ்குமார்.
ரெண்டு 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 பக்கமும் தேஜஸ்வியோட இருக்கும் பொழுதும் அவர் தான் முதல்வர்.
நிதிஷ்குமார் தான். பாஜக பக்கம் போன பிறகும் நிதிஷ்குமார் தான் முதல்வர்.
ஆஹ் புரியுதா உங்களுக்கு?
முதல்வர் பதவிக்காக எந்த எல்லைக்கும் போவார் அவரு.
அப்ப வந்து இதுல இதுல எண்ணிக்கை முக்கியம் இல்லை, காரியம் சாதிக்கிறது முக்கியம். அவங்க அதுல ஒண்ணு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு கிட்டத்தட்ட அரசியலில் இருந்து ஓய்வு பெற்று விடுவார் என்று சொன்னாங்க முக்கியமா. ஏன்னா அப்படித்தான் இருந்துச்சு. இந்த ஆந்திரால அவரை வந்து ஜெயிலே பிடிச்சி போட்டாங்க. ஊடகங்கள் முன் கண்ணீர் விட்டு கதறினார், என்னை வந்து என் குடும்பத்தையே கேவலமா பேசுறாங்க அப்படின்னு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு திருப்பி மீண்டும் ஒரு இன்னிங்ஸ்.
Second innings.
அப்ப ரெண்டு பேருமே ரெண்டு ஜாம்பவான் தான், மாற்றுக்கிறது கிடையாது, மாற்றுக்கிறதே கிடையாது.
ஸ்டார் வால்ட் தான்.
ஆந்திராவை கட்டமைத்தவர், அமராவதியை கட்டமைக்க வேண்டும் என்று விரும்பியவர், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது அவர். ஆனா தெலுங்கு தேசம் வந்து கொஞ்சம் சறுக்களை சந்தித்த உடனே அவர் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சார். ஆனால் இன்னைக்கு விரும்பியோ விரும்பாமலோ சந்திரபாபு நாயுடுவோட பங்களிப்பு என்பது இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு ரெண்டு பேரும் அதை பயன்படுத்துவாங்க, ஆழ்ந்த அனுபவங்கள் உள்ள ரெண்டு பேருக்குமே.
ரெண்டு பேருக்கும் இருக்கு.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வர்ற செய்திகள் வந்து பாஜகவிற்கு சங்கடமான செய்திகள் தான்.
ம் ம் ம்
நீங்க இந்திய இந்தியா என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்காது, இந்தியா கூட்டணி யாருமே சொல்லலை. என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகிறது, பிரதமராக மோடி தான் இருக்க போகிறார், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எப்படி அதை கொண்டு போக போகிறாருன்னு தான் இன்னைக்கு மில்லியன் டாலர் கேள்வி.
ஓகே, அந்த அளவுக்கு ஆட்சி சிறப்பாக நடத்த முடியாதுன்னு சொல்ல வரீங்களா, இல்ல ரெண்டு பேரும் நெருக்கடி கொடுப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஏங்க, ரெண்டு பொண்டாட்டிக்காரன் நிலைமை எப்படி இருக்குமோ அப்படிதான். நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, போர்ட்ஃபோலியோ அதிகம் இருக்கின்ற பதவியில கேட்கிறாங்க, சபாநாயகர் பதவியை கேட்கிறாங்க. ரெண்டு பேருமே, ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் கேட்கிறாங்க. அவரும் கேட்கிறாரு, குமாரசாமியும் கேட்கிறாரு.
குமாரசாமி.
ஏன் சபாநாயகர் பதவியை குறி வைக்கிறாங்க? முக்கியமானது மைனாரிட்டி கவர்மெண்டில் சபாநாயகருடைய ரோல் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே அவருக்கு இந்த தெலுங்கு தேச கட்சிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. பாலயோகின்னு ஒருத்தர் வாஜ்பாய் காலத்துல சபாநாயகராக இருந்த வரலாறு இருக்கிறது.
ஓகே, ஆமா,
என்ன காரணம்னா, ஒரு பாராளுமன்றத்தை நடத்தக்கூடியவர் சபாநாயகர். அதை வந்து ஒத்தி வைக்கட்டும், இல்லை வந்து ஒரு தீர்மானத்தை வந்து அடுத்த இடத்துக்கு முன்மொழியட்டும், ஒரு முடிவு எடுக்கட்டும், அதிகாரம் வானளாவிய அதிகாரம் கொண்டவர் சபாநாயகர்.
ஸ்பீக்கருக்கு தான் இருக்கு.
அப்ப ஒரு பெரும்பான்மை இருக்கின்ற ஒரு கட்சிக்கு சபாநாயகர் வந்து யாரு பேச்சை கேட்பாரு? கட்சி தலைவர் பேச்சை கேட்டுருவாரு. இன்னைக்கு ஒவ்வொரு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எடுத்துக்கங்க, ஆஹ் சபாநாயகர் தனியா முடிவு எடுக்க மாட்டார்ல, ஏன்னால் ஒரு பெரும்பான்மை கட்சி. ஆனால் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கும்போது, அதுவும் குறிப்பாக அந்த சபாநாயகர் ஒரு மைனாரிட்டி கட்சியை சார்ந்தவர் அப்படின்னா அவர் யாரோட பேச்சை கேட்பாரு? பிரதமர் மோடி பேச்சை கேட்பாரா அல்லது சந்திரபாபு நாயுடு பேச்சை கேட்பாரா?
நாயுடு பேச்சு தான் கேட்பாரு.
நிச்சயமா. அப்ப பார்லிமெண்டுடைய கைப்பிடி யார் கையில இருக்கும்? சந்திரபாபு நாயுடு கையில கையில இருக்கும். இது ஒரு முக்கியமான ட்விஸ்ட்.
அதாவது மோடியின் குடுமி சந்திரபாபு நாயுடு கையில இருக்கா என்ன?
ரெண்டு பேர் கையில இருக்கு.
நிதிஷ்குமார் கையிலயும் இருக்கு.
எஸ், என்ன ரீசன்னா, இப்பொழுது வந்து பலம் பொருந்திய ஒரு நபராக இருந்தவர் கடந்த பத்து வருஷங்கள்ல பிரதமர் மோடி.
நினைச்சதையெல்லாம் சாதிச்சாங்க.
நினைச்சதை சாதிச்சாங்க, நினைத்த சட்டங்களை கொண்டு வந்தார்கள், நினைச்ச பேச்சை பேசினாங்க.
ஓகே,
இப்போ இப்ப நிதிஷ்குமார் சொல்றார், முதலில் ஒரு குறைந்தபட்ச திட்டத்தை நீங்கள் நம்ம கொண்டு வரணும்.
Common minimum programme,
S, இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாஜ்பாய் காலத்துல ஜெயலலிதா அவர்கள் வந்து முப்பது நாள்லயும் முப்பத்தஞ்சு நாள்லயும் பதவியை வந்து அந்த ஆட்சியவே கலைச்சாங்க. திமுக ஆட்சி சப்போர்ட் பண்ணாங்க. அப்ப திமுக வந்து பாஜகவுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. எதன் அடிப்படையில் கொடுத்தேன்னு கலைஞர் சொன்னாரு, மினிமம் காமன் ப்ரோக்ராம், ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் இப்போ அதை திமுக காரன் சொல்றாங்க. அப்ப அதே வார்த்தையை வந்து நிதிஷ்குமார் கேட்கிறாரு, குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி அமைப்போம்.
அக்னிவீர் திட்டத்தை கொண்டு வராதீங்கன்னு சொல்றாரு.
அதுக்குள்ளதான் வருது. இப்ப நீங்க வந்து அக்னிவீர் திட்டம் நீங்க சொன்னதுனால சொல்றேன். இந்த அக்னிவீர் திட்டம் வந்து நமக்கு பெரிய அளவுல பாதிக்கல. ஏன்னா தென்னகத்துல வட இந்தியால குறிப்பா பீகார்ல அந்த பீகார் இளைஞர்கள் ரயில்வேயை போய் மறிச்சாங்க.
வட இந்தியாவில பெரிய அளவுல பாதிச்சிருக்கு.
ட்ரெயினை போய் மறிச்சாங்க. காரணம், பீகார்ல ராணுவத்தில் சேருவது என்பது ஒரு கௌரவமான விஷயம்.
கனவு.
போய் ரயிலை மறிச்சாங்க, மரியாதை.
அரசு வேலையில இருந்தாதான் அங்க மரியாதை.
அப்ப அக்னிவீர் திட்டத்தை நீக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது அறிக்கை விட்டவர் நிதிஷ்குமார். புரிஞ்சுக்குங்க. இதுக்காக தீர்மானத்தை ஏற்றினாங்க.
அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு.
ஒண்ணு. ஆமாங்க, இந்தியாவிலே ஜாதிவாரி கணக்கெடுக்கை இப்பொழுது எடுத்தவர்கள் பீகார், பீகார் முதல்வர் நிதிஷ்குமார். இப்ப இது வந்து பெரிய இடைஞ்சல். இது எப்படி நீங்க மறுப்பீங்க? அக்னிவீர் திட்டம் என்பது ஆர் எஸ் எஸ் முக்கியமான திட்டம். மோடியே நினைச்சாலும் அதை நீக்க முடியாத மாதிரி ஒரு திட்டம்.
ஆமா,
அதை நீங்க நீக்க சொல்லும் போது கேட்டுதானே ஆகணும். ஒண்ணு. இப்ப இரண்டாவது, சபாநாயகருக்கு வந்து சந்திரபாபு நாயுடு கேட்கிறாரு, நிதிஷ்குமாரும் கேட்கிறாரு, அவரும் கேட்கிறாரு, குமாரசாமியும் கேட்கிறாரு.
குமாரசாமியும் கேட்கிறாரு.
இப்ப அது ஒரு இஷ்யூ.
அதே போல ரெண்டு பேரும் சிறப்பு அந்தஸ்து கேட்கிறாங்களே, ஏன்?
என்ன காரணம்னா, இப்ப பீகார்ல ரொம்ப காலமா அந்த சிறப்பு அந்தஸ்து கேட்டே இருக்காங்க. ரொம்ப காலமா காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்தே கேட்கிறாங்க. காரணம், பீகார் வறுமையின் பிடியில் இருக்கிறது. இன்னைக்கும் இந்தியாவில வறுமை மாநிலம்னா அது பீகார் தான். அந்த குறியீடு எடுத்துங்க, இண்டெக்ஸ், வறுமை இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டா பீகார் தான். அவங்களுடைய தனி மனித வருமானம் குறைவாக இருப்பது பீகார்ல தான். சுகாதாரம் மோசமாக இருப்பது பீகார்ல தான்.
பீகார்ல
அது அது எந்த ஆட்சியோ, ஆனால் பீகார் மோசமாக இருக்கிறது. அதனால நீண்ட நெடுங்காலமாக ஒரு சிறப்பு அந்தஸ்து கேட்குறாங்க. சிறப்பு அந்தஸ்துன்னா என்னன்னா, அதுக்குன்னு தனி பட்ஜெட். குறிப்பா சொல்லணும்னா ஒன்றரை லட்சம் கோடி கொடுக்கணும் இம்மீடியட்டா. அந்த மாநிலத்துக்கு ஒன்றிய அரசாங்கம் குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் கோடி ரூபா கொடுக்கணும் உடனே. அதுக்கான சிறப்பு திட்டங்களை அவங்க செயல்படுத்துவாங்க. ஒண்ணு. அதே மாதிரி ஆந்திராலையும் கேட்குறாங்க. ஏன்னா ஆந்திரா என்பது நீர் நிலை சம்பந்தப்பட்டது, விவசாய மாநிலம், எல்லாமே வேணும்.
கோதாவரியோட மாநிலம்.
ஏற்கனவே அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, அமராவதியை நாங்கள் வந்து தலைநகராக மாற்ற போறோம்னு. இப்போ அவங்களும் கேட்குறாங்க. இப்போ உடனடியாக மூணு லட்சம் கோடி கொடுக்கணும் ரெண்டு பேருக்கும். இதுக்கெல்லாம் குமாரசாமியும் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? எங்களுக்கு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இரிகேஷன் கொடுங்கன்னு. நம்ம ஏற்கனவே கா காவிரி பிரச்சனையை வந்து மினிஸ்டர் ஆஃப் இரிகேஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்போ இன்னொரு மினிஸ்டர் ஆஃப் இரிகேஷன் அவங்களுக்கே கொடுத்துட்டாங்கன்னா எப்படின்னு பாருங்க. இப்போ அதையும் பார்க்குறாங்க. இப்போ இப்படி எல்லாரும் டிமாண்ட் பண்றாங்க. இவர் மட்டுமா? அந்த பீகாரில் இருக்கின்ற பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான், ஏற்கனவே பாஸ்வான் வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து மத்திய பாஜகல வந்து ஒன்றிய அமைச்சராக இருந்தவர், ரயில்வே அமைச்சராக இருந்தார், பல்வேறு துறைகளை அவர் வந்து இது பண்ணார்.
ஸ்வான் ரயில்வே அமைச்சரா இருந்தவர் கடந்த காலங்கள்ல.
திறமையானவர் தான், மாற்று கருத்து இல்லை. இப்போ அவர் மகன் வெறும் நாலு எம்பி வச்சிருக்காங்க.
ரயில்வே மினிஸ்டர் கேட்கிறாரு.
நினைச்சு பாருங்க, ரயில்வே துறைங்கிறது தனி பட்ஜெட் போடக்கூடிய துறை, எத்தனை லட்சம் கோடி. அப்ப அந்த அளவுக்கு டிமாண்ட். இப்ப யாருக்கு நெருக்கடி நான் கேட்கிறேன்?
பாஜகவுக்கு தான் நெருக்கடி.
மோடிக்கு நெருக்கடி தானே, நெருக்கடி தானே. எங்க தனித்துவமா நீங்க இருந்துகிட்டு இருந்தீங்க, எனக்கு இதை கொடுத்தா தான் உன் கூட இருப்பேன், நீ இதை பண்ணாதான் உன் கூட இருப்பேன்னு நெருக்கடி இல்லையா?
ஏன் வந்து பிரதமர் மோடியுடைய பதவி நாள் தள்ளி போயிருக்கு?
சண்டே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
அது நம்ம இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. சண்டே கன்ஃபார்ம் தான். இவர்கள் சொன்ன கண்டிஷனை ஒத்துக்கொண்டாதாங்க பதவி ஏற்பு நடக்கும்.
சந்திரபாபு நாயுடு இன்னமும் பதவி ஏற்காம இருக்காரு.
ஏன் பதவி ஏற்காரு தெரியுமா? ஏன் ஆந்திரால அவர் முதல்வராக பதவி ஏற்கல? ஒரு திட்டம் இருக்கிறது. அவர் மகனை முதல்வராக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. நர லோகேஷ் ஏற்கனவே மினிஸ்டரா இருந்தவர், ஐடி மினிஸ்டரா இருந்தவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்ப அவருக்கு அனுபவம் இருக்கு. அவருக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு. அவருக்கும் ஏற்கனவே ஆந்திராவில் முதல்வராக இருந்த ஜம ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஏழா பொருத்தம். இந்த பிரச்சாரத்துல கூட ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து சைக்கோன்னு சொல்லி திட்டினாரு. அந்த அளவுக்கு மோசமான விமர்சனம். அதனாலதான் அந்த நரலோகேஷை பிடிச்சி உள்ள போட்டாரு, அவர் மேல கேஸ் போட்டாங்க. அப்போ நரலோகேஷை முதல்வராக்க வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது.
ஆசை இருக்கு.
எல்லாருக்கும் இருக்குல்லங்க, எல்லாரும் ஒரு பிள்ளைங்களை ஆக்குறாங்கல்ல, எல்லா மாநிலங்களையும் வாய்ப்பு இருக்குல்ல. இது இதுல இதுல வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாரு சந்திரபாபு. எப்படின்னா, மகனை முதல்வராக்கிட்டா இவர் நேரடியா கேபினட் மினிஸ்டர் ஆகலாம்ல. சந்திரபாபு நாயுடு நம்பர் டூவாக ஒன்றிய அமை அமைச்சரவையில் இருந்தால் என்ன நினைச்சு பாருங்க, அமித்ஷா இடத்துல நினைச்சு பாருங்க.
உள்துறையும் கேட்கிறாங்க.
அதுதான் சொல்றேன். உள்
உள்துறை கேட்கிறாங்க அப்படின்னா அமித்ஷா வந்து அமைச்சரவையில் இடம்பெறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
இல்ல,
பாதுகாப்புத்துறை கேட்கிறாங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் அமைச்சரவையில் இடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
அது அவர்கள் எல்லாம் அமைச்சரவையில் இடம்பெறக்கூடாது என்று கேட்கவில்லை. அவருக்கு வேற துறை கொடுங்கன்னு கேட்கிறாங்க, எங்களுக்கு இதை கொடுங்கன்னு கேட்கிறாங்க.
ஓகே,
ஏனென்றால் நிதி அமைச்ச நிதி அமைச்சகம் முக்கியமானது, ரயில்வே முக்கியமானது, அதை விட முக்கியமானது உள்துறை.
உள்துறை அதை விட முக்கியமானது பாதுகாப்புத்துறை.
ஏனென்றால் உள்துறை வந்து எல்லா யூனியன் டெரிட்டரியும் உள்துறையோட கண்ட்ரோல்ல இருக்கும். காஷ்மீர் யூனியன் டெரிட்டரி வந்து டெல்லி வந்து உள்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும்.
டெல்லியே உள்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்.
அப்போ உள்துறை பவர்ஃபுல்லானது. அதை கேக் கேட்குறாங்கன்னா அது ஒரு ஒரு இஷ்யூ. இரண்டாவது பாதுகாப்புத்துறை. இந்தியாவுடைய பாதுகாப்பு அம்சம் என்பது பாஜக என்னைக்குமே விட்டு கொடுக்காது.
ஆமா,
அவர்கள் தான் நாங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாதுகாப்பை வைத்து சௌகிதார் அப்படின்னு சொன்னவர் பிரதமர் மோடி. அப்போ அதை விட்டு கொடுக்கணும். நிதியமைச்சத்தை விடுங்க, ஆனால் ரயில்வே முக்கியமானது, அதுக்குன்னு தனி பட்ஜெட்டு. அதே மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் இரிகேஷன் முக்கியமானது, அக்ரிகல்ச்சர் முக்கியமானது. ஒரு காலத்தில் அக்ரிகல்ச்சரும் இரிகேஷனும் ஒன்றா இருந்தாங்க எயிட்டி ஃபைவ்ல.
ஒன்னா இருந்துச்சு.
அப்போ இந்த துறைகள் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ இதையெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பதினாறு பேர் கொண்ட சந்திரபாபு நாயுடு கிட்டத்தட்ட பத்து பதினோரு மினிஸ்ட்ரிஸ் கேட்குறாருன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு நாலு கேபினட் மற்ற இணையமைச்சர்கள் கேட்குறாங்க.
எம்ஓஎஸ்.
நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட அவர்கள் தான் ஆட்சியுடைய நாற்பது விழுக்காடு கையில் வச்சிருப்பாங்க அப்படின்னா இது ஒரு இஷ்யூ. மொத்தத்தில் வந்து நீங்கள் கைகட்டப்பட்ட ஒரு பிரதமராக எப்படி இருப்பீங்க? இப்போ ஒன்று நீங்கள் வந்து தோ தோற்று போயிருந்தால் நீங்க வந்து ரொம்ப கௌரவமாக கூட போயிருப்பீங்க. இப்போ நீங்க வந்து மைனாரிட்டியா இருக்கீங்க, ஒரு பெரிய சங்கடம், பெரிய சங்கடம்.
ஓகே, ஸோ மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் அளவுக்கு மன்மோகன் சிங் ஈஸியா டேக்கிள் பண்ணி நடத்திட்டாரு.
ஏங்க மண் இப்ப இதுதான் நீங்க சரியான பாயிண்ட்க்கு வந்திருக்கீங்க.
ஸோ அந்த திறமை வந்து மோடிக்கு இருக்குமா?
மன்மோகன் சிங் எப்பொழுதுமே வளர்ச்சியை மட்டும் பேசக்கூடிய ஒரு பிரதமராக இருந்தார். ஆனா அவர் மேலே இஷ்யூ இருந்தது. என்னன்னா காந்தி குடும்பம் வந்து அவரை டாமினேட் பண்றாங்க, சோனியா காந்தி வந்து மன்மோகன் சிங் வந்து ரொம்ப கை ஒரு கைப்பாவை மாதிரி வச்சிருக்காங்கிற அந்த இஷ்யூ இருந்தது இருந்தது.
குற்றச்சாட்டெல்லாம் இருந்துச்சு,
ஆனால் அதற்கு மன்மோகன் சிங் வந்து அது பதிலே கொடுக்கல. முழுக்க முழுக்க மன்மோகன் சிங் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல்லாம் கொண்டு வந்தார். பொருளாதாரத்தில் சீர்திருத்தம் கொண்டு வந்தார். அதெல்லாம் இல்லை, மாற்று கருத்து இல்லை.
மாற்று கருத்து இல்லை.
அதே நேரத்தில் வந்து அவர் இதை பத்தி பேசல. அவர் வந்து மக்கள் விரோத போக்க கையாளலை. அவர் ஒன்லி வளர்ச்சியை மட்டும்தான் பார்த்தாரு. அதனால அவருக்கு அது இஷ்யூ இல்லை. அதனால அவருக்கு இஷ்யூ இல்லை.
இந்த மைனாரிட்டி ஆட்சியை மோடியால் நடத்த முடியுமா சார்?
அதாவது மைனாரிட்டி கவர்மெண்ட் என்பது எப்பொழுதுமே நெருப்பில் இருக்கக்கூடிய, நெருப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலை.
ஓகே,
எப்பவுமே வந்து நீங்க வந்து பதட்டமா இருக்கணும், எப்பவுமே வந்து தெளிவா இருக்கணும், எப்பொழுதுமே நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும்.
எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
நடக்கலாம்ல,
இவ்வளவு நெருக்கடி இருக்குன்னு சொல்றீங்க, இவங்க ரெண்டு பேருமே வேணாம், மம்தா வந்து மோடிக்கு ஆதரவு கொடுத்தா என்ன ஆகும்?
பேய்க்கு பயந்து பிசாசை தூக்கி வச்ச மாதிரி தான். ஏன்னு கேளுங்க, இப்ப இதே சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாராவது கொஞ்சம் வந்து எனக்கு சபாநாயகர் கொடுங்க, கேபினெட் மினிஸ்டர் கொடுங்கன்னு கேட்பாரு. மம்தா பானர்ஜி நேரடியாக ஸ்ட்ரைட்டா ஏன் நான் பிரதமராக இருக்கக்கூடாதுன்னு கேட்பாங்க.
பிரதமர் பதவியை கேட்பாங்களா?
முப்பது எம்பி வச்சிருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே ரயில்வே மினிஸ்டராக இருந்த அனுபவம் இருக்கிறது. இரண்டு முறை வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்க அனுபவம் இருக்கிறது.
சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காங்க.
ரைட்டா? அப்போ அப்படி போது நேரடியாக கேட்டால் என்ன செய்வீங்க நீங்க? ஒரு இது மைனாரிட்டி கவர்மெண்ட், எனக்கு நேரடியாக கொடுங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்படிப்பட்ட வாழ் நபர் நீ. அதனால வந்து பாஜக அவர் பக்கம் திரும்பாது. முதல்ல அது தெரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு பேசுறாங்க அதிமுகவுக்கு வந்து ஒரு ஐந்தோ பத்தோ எம்பி இருந்தால் ஆதரவு கொடுத்துருக்குமான்னு. கொடுத்துருக்க மாட்டாங்க. காரணம், இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை வேற. அவர்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதுதான் அவர்களுக்கு முக்கியம். அதுக்கு தனியா இருந்தால் தான் அவங்களுக்கு வாய்ப்புங்கிறது எடப்பாடி முடிவெடுத்திருக்கிறார். அதுதான் முக்கியம். அதனாலதான் வந்து இனிமேல் அதை சகித்துக் கொள்ள முடியாதுன்னு சொல்லி வந்துட்டாங்க. அவர்கள் கட்சி முக்கியம். ஏன்னால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது அதிமுகவோ திமுகவோ எந்த சூழ்நிலையிலையும் எந்த மோசமான கட்டத்திலையும் இருபது விழுக்காடுக்கு கீழே வாங்கினாதான் சரித்திரமே இல்லை.
ஆமா,
திமுகவிற்கென்று ஓட்டுகள் இருக்கிற மாதிரி அதிமுகவுக்கு அவர்களுடைய வாக்கு இருக்குது. இருபது விழுக்காடுக்கு குறையாது. அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் ரெட்டலைக்கென்று விழுகிற வாக்குகள் விழுந்துதான் தீரும்.
ரெண்டாயிரத்தி பதினாலு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கியிருந்தாங்க. அதுல இருந்து இங்க குறைஞ்சு வந்திருக்காங்களே சார்,
இல்லைங்க, அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கூடும் குறைஞ்சிருக்கு. திமுக ஒரு காலகட்டத்தில் நாற்பத்தொன்பது விழுக்காடு வாங்குச்சு. என் சட்டமன்றத்தில் இவ்வளோ விழுக்காடு வாங்கினாங்க.
ஐம்பத்தி நாலு கிட்டத்தட்ட
அதனால அது கூடும் குறையும். பட் கேடட் ஓட்டுங்கிற திமுகவுடைய வாக்குகள், அவருடைய அவங்க வாக்கு வங்கி, அவர்களுடைய அந்த தொண்டர்களுடைய வாக்கு, அதே மாதிரி அதிமுகவுடைய தொண்டர்கள் வாக்கு, அது இருபது விழுக்காடுக்கு கீழே போகாது.
குறையாது.
அதனால அவர்களுக்கு முக்கியம் என்பது என்னன்னா கட்சியை காப்பாத்திக்கணும். இப்ப என்ன வாக்கு வித்தியாசம் நீ சொன்னீங்க, இருபது வாக்கு என்பது அவர்களுடைய கட்சி வாக்கு, மீதி இருக்கின்ற இருபது இருபத்தைந்து வாக்கு என்பது பொதுமக்களுடைய வாக்கு.
ஆமா,
இதுதான் மாறி மாறி விழும். இப்ப திமுகவுக்கு விழுகின்ற வாக்குகள் நாளைக்கு அதிமுகவுக்கு விழலாம், அதிமுக விழுகின்ற வாக்குகள் திமுக விழலாம். ஆனால் அதிமுகவுடைய தொண்டர்கள் வாக்கு திமுகவுக்கு போகாது.
திமுகவுடைய தொண்டர்கள் வாக்கு அதிமுக விழுகாது. அந்த கேடட் வாக்குகள் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால அவங்களுக்கு கட்சியை காப்பாற்றணும். இன்னைக்கு எடப்பாடி வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்பதை அவர் கிளைம் பண்ண முடியும் அவரால். ஏனென்றால் அந்த வாக்கை வாங்கிட்டார், உடையல கட்சி. கட்சி வேணா சிதறி இருக்கலாம், ஆனால் வாக்கு விழுகல. உங்களுக்கு நேரம் வந்து வேற சிதறி போய் போயிருக்கணும்ல. ஒருவேளை வந்து அதிமுக பன்னெண்டு பர்சன்ட் தான் வாங்கியது, பதிமூணு பர்சன்ட் தான் வாங்கியிருக்குன்னா அதிமுக அழிஞ்சு போச்சுங்க, சிதைஞ்சு போச்சு அப்படின்னு பார்க்கலாம். இருபது விழுக்காடுக்கு மேலே போயிருக்காங்க போது அதிமுக அழியவில்லை, அதிமுகவுடைய வாக்குகள் சிதையவில்லை, அப்படிதான் எடுத்துக்கணும். ஸோ மற்றவர்களுக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் வந்து அது சூழ்நிலை மாறும் போகும், அப்படிதான் நான் பார்க்குறேன்.
நைன்டி சிக்ஸ் வாஜ்பாய் ஆட்சியை ஜெயலலிதா கவிழ்த்தாங்க. ஸோ அது மாதிரி எதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்குமா? அதாவது கூட்டணி ஆட்சி வந்து அவ்வளோ சீக்கிரமா நீடிக்காதுங்கிற ஒரு பேச்சு நம்ம கிட்ட இருக்கு.
அதாவது என்னன்னா, கூட்டணி ஆட்சின்னாவே வந்து களையக்கூடிய வாய்ப்பு அதிகம். மைனாரிட்டி கவர்மெண்ட்னாவே நீங்கள் வந்து உங்கள் கையில் லக்கான் இல்லைன்னு அர்த்தம், அதானே அர்த்தம் மைனாரிட்டி கவர்மெண்ட்டு.
லகான் இல்லை.
அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிக்க வேணாமா, minority government
two thousand six தமிழ்நாட்டில் வந்து திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். பாமகவும் காங்கிரஸும் வெளில இருந்து ஆதரிச்சாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அமைச்சரவை இடமும் கொடுக்கல. ஸோ அதே மாதிரி ஒரு முடிவை மோடி எடுத்துட்டாருன்னா
அது தாங்க அரசியல் சாணக்கியத்தனம். கலைஞருக்கு இருந்த சாணக்கியத்தனம் எல்லாருக்கும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கலைஞருக்கு இருந்த சாணக்கியத்தனம் இன்னைக்கு இருக்க யாருக்குமே கிடையாது. அது சாணக்கியத்தனம் அரசியல் இல்லை, அது அவருடைய திறமை, மாற்றுக்கிறது கிடையாது. அது பிரதமருக்கு இருக்கோ இல்லையோ, ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னால் நீங்க எப்படிதான் இருந்தாலும் இது மோடியுடைய ஆட்சி இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்சி. ஆர்எஸ்எஸ் வந்து என்ன நினைக்குதோ அதுதான். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செப்டம்பர் பதினைந்தோட மோடிக்கு எழுபத்தைந்து வயது ஆயிடுது. மோடியை வச்சிருப்பாங்களா? உங்களுக்கு தெரியாது, தெரியாது. ஆர்எஸ்எஸ் உடைய முடிவு தான். நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஐ சாதாரணமாக எடை போடாதீங்க. அத்வானி எப்படி தூக்கி போட்டாங்க? அத்வானி என்ன லைம் லைட்ல இருக்கும்போது தூக்கி போட்டாங்க. அவர் எத்தனை சாதனை புரிந்தார். அவர் அவர் இல்லைன்னா இன்னைக்கு பாஜகவே இல்லை, உண்மைதானே? அத்வானியுடைய உழைப்பு இருக்கு பாருங்க, அந்த உழைப்பை அனுபவித்தவர் மோடி, பலனை அனுபவித்தவர் மோடின்னு வச்சுக்கலாம்.
அதுக்காக தானே சார் பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. இப்போ
எத்தனையோ பேருக்கு பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. சச்சின் தெண்டுல்கருக்கு தான் பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. சச்சின் தெண்டுல்கருக்கு பாரத ரத்னா பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. அதனால அது போதுமா? நியாயப்படி பார்த்தா அத்வானி நீங்க ஜனாதிபதி ஆகி ஆக்கியிருக்க வேண்டாமா? நான் கேட்கிறேன். அத்வானி செய்த தியாகத்திற்கு நீங்கள் அவரை ஜனாதிபதி ஆக்கியிருக்க வேண்டும். இதனுடைய தனிப்பட்ட கருத்து தான் இது. நான் இதுக்கு வரல, இது பாஜ ஆர்எஸ்எஸ் கூடிய அவருடைய அந்த இதுக்கு நான் உள்ள வரல.
கிட்டத்தட்ட இந்த நெருக்கடி இந்த நெருக்கடி நெருப்பாற்றில் மோடி நீதி நீந்தி தான் ஆகணுமா?
நீந்தி தான் ஆகணும். இந்த நெருப்பாற்றலில் நீந்தக்கூடிய ஒரு இன்னும் இந்த இந்த வாய்ப்பை அவர் எதிர்பார்க்கல. இது இதுவரை கம்ஃபர்ட் இது வரைக்கும் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தவருங்க.
கம்ஃபர்டபுளா வந்துருவோம் தான் நினைச்சாரு.
இது வரைக்கும் அவர் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தார். அவர் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தார்.
அவர் நினைச்சதெல்லாம் பண்ண முடியும்.
அவர் எல்லாருக்குமான பிரதமராக இல்லைன்னா கூட அவர் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார், கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தார். ஆனா இன்னைக்கு அவர் கம்ஃபர்ட் ஜோன்ல இல்லை.
இப்போதான் நீங்க மோடியுடைய உண்மையான திறமை வந்து வெளிப்படுமான்னு பார்க்கணும்.
ஓகே.
இவர்களை சமாளிக்கும் விதம் எப்படி சமாளிக்க போறாரு, இனி வருங்காலம் எப்படி இருக்கும் பாருங்களேன். ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்கள் நினைத்த சட்டத்தை கொண்டு வர முடியாது. மூன்றில் இரண்டு பங்கு உங்களுக்கு ஆதரவு வேண்டும். நான் ஒன்னே கேட்கிறேன், குடியுரிமை திருத்த சட்டத்துடைய முதல் படி என்பிஆர். என்பிஆர் நீங்க எல்லா மாநிலங்களையும் அமுல்படுத்திடுவீங்களா? அந்த என்பிஆரை அமுல்படுத்த மாட்டோம் என்று பீகார் சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றியவர் நிதிஷ்குமார். எப்படி நீங்க என்பிஆர் அமுல்படுத்த போறீங்க? புரிஞ்சுதா? எப்படி இனிமே இடியை பயன்படுத்த போறீங்க? ஐடி எப்படி பயன்படுத்த போறீங்க? நிதிஷ் இப்ப சந்திரபாபு நாயுடு இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுத்தார், எதிர்கட்சிகளை மரியாதையோடு நடத்தணும், எதிர்கட்சிகளுக்கு சிரமம் கொடுத்துடக்கூடாது. ஏன்னால் அவர் இந்த சிரமத்தை பட்டார், கண்ணீர் விட்டு கதறினார், வரலாறு அவருக்கு இருக்கு.
ஆமா,
அப்ப இது எப்படி ஏற்றுக்குவாரு? கை கட்டப்பட்ட ஒரு பிரதமராக இருப்பீங்க. பிரதமர் நீங்க தாங்க, மாற்று கருத்து இல்லை.
அதுல மாற்று கருத்து இல்லை.
அஞ்சு வருஷம் கூட நீங்க இருக்கலாம், மாற்று கருத்து இல்லை.
ஆனா கைகள் கட்டப்பட்டு இருக்கும்.
அஞ்சு வருஷம் கூட நீங்க இருங்க. ஒரு ஆட்சி வந்து வந்தால் ஐந்து வருடம் இருக்கணும். அதான் என்னை போன்றவர்களுடைய அரசியல் விமர்சகர்களுடைய ஆசை என்னன்னா, ஒரு ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி ஐந்து வருடம் முழுமையா இருக்கணும், அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லது. ஆனால் நீங்கள் கை கட்டப்பட்ட ஒரு பிரதமராக இருக்க வேண்டும், அதுக்கு நீங்க பழகணுன்ற.
மோடி வாஜ்பாய் இல்ல,
பாருங்க, வாஜ்பாயை எதிர்கட்சி இருக்கின்ற பல்வேறு தலைவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
கலைஞரை ஏத்துக்கிட்டாரு.
கலைஞரா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், எத்தனையோ காங்கிரஸ்ல இருக்கின்ற தலைவர்கள் வாஜ்பாயோடு நெருக்கமா இருந்தாங்க, நம்ம பார்த்தோம் வரலாற்றுல. ஆனால் பிரதமர் மோடியை அப்படி ஏற்றுக்கொள்ளல. காரணம் அவருக்கான சூழலும் அப்படி இல்லை.
ஓகே,
இப்ப நீங்கள் உங்களை நீங்கள் வாஜ்பாய் போன்று மாற்றிக்கொள்ள முடியுமா என்கிற கேள்விதான். மாற்றிக்கொள்வீர்களா? அதற்கான உங்களுக்கு வந்து அந்த டிப்ளமசி இருக்கா? அதற்கான தந்திரம் இருக்கா? ராஜதந்திரம் இருக்கா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்குது.
இருக்கு.
இதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும்.
ரொம்ப நன்றி சார். தற்போதைய அரசியல் நிலவரங்களை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.